digestive ப்ராப்ளம்ஸும் வருது டாக்டர். இல்லை வீட்டில் சொன்னாங்க அப்படின்னா அந்த பெருங்காயம் தண்ணி அதை குடிச்சிடுறாங்க.
பெருங்காயம்.
சில பேர் இந்த ஜீரகம் சாப்பிட்டு அப்பப்போ சரி பண்ணிக்கிறாங்க.
கரெக்ட், கரெக்ட்.
இல்லைன்னா இப்போது டாபரில் ஹாஜ்மோலான்னு ஒரு ப்ராடக்ட்லாம் வந்துருச்சு, அதுக்குன்னே ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க, அதெல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க டாக்டர்.
ஆமாம், கரெக்ட்.
அதெல்லாம் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் டாக்டர்? இல்லை இந்த ஜீரண கோளாறுகளை தடுக்க ஆயுர்வேத முறையில் ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட்ஸு ப்ரொசீஜர்ஸ் அப்படி?
சார், பேசிக்கலி நோய் நாடி, நோய் முதல் நாடி, அதுதான் நம்முடைய சாஸ்திரம்.
ம்.
ஒரு வியாதி இருக்குன்னா, ஒரு டிசீஸ் இருக்குன்னா, ஒரு நோய் இருக்குன்னா, அதுக்குண்டான காரணங்களை அனலைஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ஒரு மெத்தடாலஜி, ஒரு சாஸ்திரம்னு சொல்லிடுறோம்.
ஓகே. ம். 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 ஓகே.
இப்போ it is a very common thing that ஒரு நம்ம நிறைய சாப்பிட்டோம், இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஹெவியாக சாப்பிட்டோம், சண்டே ரிலாக்ஸ்டு டே நிறைய சாப்பிட்டோம்னு சொன்னோன்னா, சாப்பிட்டோன்னே ஈவினிங் ஒரு மாதிரியாக இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம மக்கள் ஜீரக தண்ணி குடிக்கிறது உண்டு. அண்டு நீங்கள் சொன்ன மாதிரி அசஃபரோட பெருங்காய தண்ணி கொஞ்சம் குடிக்கிறது உண்டு. அதெல்லாம் வந்து that is good, தப்பே கிடையாது. It's not going to give you any special side effects. நம்ம தேவையில்லாமல் வந்துட்டு வேறு ஆன்டாசிட்ஸ் போட்டு நம்முடைய லிவரை ஸ்பாயில் பண்ணிக்கிறதுக்கு these are the very best things.
ம்.